Vidyasree Subramaniam, thought for the day. அனைத்து பெண்களுக்கும் நீங்கள் பெண் சக்தியாய் பிறந்ததுக்கு என்னுடைய மகளிர் தின பெண் சக்தி வாழ்த்துக்கள். இன்றைய சிந்தனை: மனிதர்கள் மத்தியில் ஒரு மனிதனாக இருப்பது எவ்வளவு துயரங்கள் ஏற்பட்டாலும் எப்பொழுதும் மனிதத்தன்மையோடு இருப்பதும் வீழ்ந்து விடாமல் தைரியத்தை தக்க வைத்துக் கொள்வதும் தான் வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கையின் மாபெரும் சவால். இன்றைய துன்பங்களுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டால் நாளை வரும் இன்பம் எங்கு செல்லும்? மனம் தளராமல் பயணித்துக் கொண்டே இருங்கள். தைரியத்தின் முதல் சோதனை தோல்வியில் மனம் தளராமல் இருப்பதுதான். மனதால் வலிமை கொள்ளுங்கள், உங்களை வீழ்த்த யாரும் இல்லை. இது அசோக் கரூர்ல இருந்து அனுப்பிச்சாங்க. Thank you Ashok. இன்னைக்கு வந்து மகளிர் தினம். மகளிர் தினம் அப்போ வருஷம் வருஷம் வாழ்த்துக்கள் வரும். அப்புறம் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தோணுச்சு, எதுக்கு நமக்கு மகளிர் தினத்துக்கு வாழ்த்து பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு வாழ்த்து தெரிஞ்சு அனுப்பிச்சவங்க எல்லாருக்குமே நான் சொன்னேன், எனக்கு இன்னைக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்க வேண்டாம், எனக்கு டெய்லியுமே பண்ணுங்க. நான் வந்து ஒரு மனிதர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண் இருக்காங்க. பெண்ல வந்து நான் வந்து சக்தி வாய்ந்த மனிதரா பிறந்திருக்கேன், அதுக்கு வாழ்த்து சொல்லுங்க. ஆனா இன்னைக்கு சூஸ் பண்ணி சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, நீங்க வந்து போய் ஹிஸ்டரி போய் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து பெண்கள் வந்து அவங்களே விடுதலை வேணும், ரெஸ்ட் வேணும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த நாளை சூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பெண்கள் வந்து ரொம்ப அடிமை பண்ணியிருக்காங்க, அந்த அடிமையிலிருந்து சுதந்திரம் வேணும்னு சில பேர் வந்து புரட்சிகரமா பண்ண நாள் தான் இது. ஏன் நம்ம இன்னும் வந்து நமக்கு வந்து மகளிர் தினம் வாழ்த்து சொல்லணும்? அது சொல்றதுனால நமக்கு என்ன பயன்? இன்னைக்கு மட்டும்தான் எல்லாரும் கொண்டாடுறாங்க, நாளைக்கு நம்மளோட நிலைமை என்ன? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, மகளிர் தினம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் கொண்டாடக்கூடிய ஒரு தினமா இருக்கும். அப்போ அந்த 3-4 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒருத்தர் வந்தாரு. ஒருத்தர் சொன்னாரு, உங்களுக்கு வந்து நாங்க வந்து மகளிர் தினத்துக்கு அவார்ட் கொடுக்குறோம், நீங்க சிறந்த பெண்மணியா இருக்கிறதுக்கு நாங்க அவார்ட் கொடுக்குறோம், வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், நான் என்னைக்கு வேணாலும் அவார்ட் வாங்க வருவேங்க, ஆனா மகளிர் தினத்து அன்னைக்கு மட்டும் நான் வரமாட்டேன். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அவேர்னஸ்ன்னு சொல்லலாம், சிலவங்களுக்கு ஞாபகப்படுத்துதுன்னு சொல்லலாம். ஆனா அதோட இன்னையோட மறந்து போறாங்க இல்லையா, அதை நினைச்சுதான் எனக்கு வந்து அந்த கோவம்.
அப்போ நம்ம கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஆர் இந்த சமுதாயத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, ஆர் வழி வழியாவே சில பிரச்சனைகள் இருந்திருக்கு. என்ன மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு இயற்கையாவே நிறைய சக்தி இருக்கு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான், அந்த ஒரு ஹார்மோன் தான் வித்தியாசம். மித்தபடி ஒரு பெண் குழந்தைக்கும் ஆண் குழந்தைக்கும் சில முக்காவாசி விஷயங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். சில விஷயங்கள் ரொம்ப வெகு சில விஷயங்கள் மட்டும்தான் இது ஆணாவும் பெண்ணாவும் காமிக்குது. ஆனா ரெண்டு பேர்த்துலயும் யார் ரொம்ப வலிமையானவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண் தான் வந்து அதிகமான வலிமையானவங்க. ஆனா பெண்ணுக்கு இவ்வளவு வலிமை இருக்குன்னு ஆண் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா என்ன இதுல சோகமான விஷயம்னா, பெண்ணுக்கே தெரியல தனக்கு எவ்வளோ வலிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல பெண் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, வழி வழியா உங்களுக்கு சக்தி இல்லை, உங்களுக்கு பவர் இல்லை, நீங்க மத்தவங்க சொல்றதுதான் கேட்கணும், நீங்க மத்தவங்களுக்கு தான் வாழணும், நீங்க வந்து ஒரு தியாக சுடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள சொல்லி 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 நம்மளோட மூளைய மழுங்கடிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு சாமானியர்கள் காலம் இல்லையா, இந்த காலத்துல தான் நிறைய பெண்களோட தைரியம், நல்லா நிறைய பெண்களோட டேலண்ட் எல்லாம் நல்லா வெளியே வருது. நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து பெரிய போஸ்ட்ல இருக்காங்க, பெண்களுக்கு வந்து பெரிய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்ணுக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு பெண்ணே உணராம இந்த சமுதாயம் வந்து நம்மளை மழுங்கடிச்சிருக்கு. அந்த மழுங்கடிச்சல நம்ம வெளியே வரணும் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் சுய புத்திக்கு வரணும். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு முடிவும் எடுக்கும்போது இந்த முடிவு எங்கிருந்து எடுக்கிறோம்னு நமக்கு தெரியணும். இந்த முடிவு நம்மளோட எண்ணத்துல இருந்து வருதா, இல்ல இந்த முடிவு நம்மள காலகாலமா கண்டிஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இருந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். நம்ம சோம்பேறித்தனத்தினாலையும் நம்ம என்ன பண்றோம்னா நம்மள ரொம்ப இன்னசென்ட்டா காமிச்சுக்கிறோம். சோம்பேறித்தனத்துல நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து நம்மள இன்னசென்ட், இல்லை இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் எனக்கு முடியாது, ஒரு பெண்ணால முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த உள்ள நீங்க உங்களுக்குள்ள போய் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், நீங்க அந்த இடத்துல ஒரு சோம்பேறித்தனத்துல எடுக்கிற முடிவா இருக்கும். ஆர் சில சமயம் ஈகோனால எடுக்கிற முடிவா இருக்கும். ஆர் சில சமயம் வந்து போட்டி பொறாமையினால எடுக்கிற முடிவா இருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா எல்லா தினமும் நமக்கு வந்து மகளிர் தினமா இருக்கும். நம்ம வீட்டை நீங்க பாருங்க, ஒரு வீடு வந்து சுபிட்சமா இருக்கணும், ஒரு வீடு வந்து ஜெயிக்கணும், ஒரு வீட்டுல இருக்கிற மனிதர்கள் வந்து நல்லா முன்னேறி போகணும் அப்படின்னா அதுக்கான மெயின் ஆன பர்சன் வந்து பெண்ணாதான் இருக்கும் முக்காவாசி இடத்துல. சில இடத்துல இது வேறுபடும்.
அப்போ அந்த பெண்கள் அவங்களோட சக்தியை உணர்ந்திருக்காங்க. இப்போ நான் 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அது வந்து ஒரு சூப்பரான ஒரு வகுப்புக்கு போயிருந்தேன். அந்த வகுப்புல பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே அந்த வகுப்புல ஆண் தான் எடுப்பாரு. ஆனா இந்த தடவை அந்த பெண் எடுத்தாங்க. அவங்க கணவன் மனைவி. அந்த பெண் அவ்வளோ அருமையா சொல்லி கொடுத்தாங்க, அவ்வளோ நல்லா பண்ணாங்க. ஆனா அந்த இடத்துல கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஆண் வந்து நம்ம எப்படி பண்றாங்கன்னு பார்க்க வரும்போது அந்த பெண் வந்து ஒரு ரெண்டு சின்னதா 2 மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்க. அந்த மிஸ்டேக் பண்ணதை ஆண் வந்து என்ன பண்றாரு, எல்லாத்துக்கும் முன்னாடியும் இல்ல இல்ல நீ சொல்றது தப்பு, நீ சரியா சொல்லு, இது இப்படித்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த இடத்துல நான் தான் உயர்ந்தவன், உனக்கு தெரியலங்கிறாங்க. ஆனா அந்த பெண்ணை பொறுத்தவரையில என்னன்னா, அவங்க வீட்டோட மெயின் சக்தி அவங்க தான். அவங்க பிள்ளைங்களை பாத்துக்கிறாங்க, வீடை பாத்துக்கிறாங்க, ஆஃபீஸ் பாக்குறாங்க, ஃபேக்டரியை பாக்குறாங்க, மேனுஃபேக்சரிங் பாக்குறாங்க, சேல்ஸ் பாக்குறாங்க, இப்ப கிளாஸும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே பண்றாங்க. அவங்க வீட்டுல ஆணும் வந்து பலமா தான் இருக்காங்க. ஆனா ஒரு பெண்ணை வந்து அந்த இடத்துல அவமானப்படுத்த வேண்டிய எண்ணம் எதனால? அவங்களுக்குள்ள பிரியம்லாம் இருக்கு, பரஸ்பரமா ரொம்ப பிரியமா தான் இருக்காங்க. ஆனா அவர் டக்குன்னு வந்து ஏன் அவர்னால ஒரு பெண்ணை வந்து திட்ட முடியுது அப்படின்னா, இது வழி வழியா நடக்கிற விஷயம். எப்பொழுதுமே ஒரு ஆண் வந்து பெண்ணை இழிவா பேசுறதும், எப்பொழுதுமே ஒரு ஆண் வந்து பெண்ணை ஈஸியா திட்டுறதும் இது ரொம்ப காமனா இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து நம்ம வெளியே வரணும். நம்மளை காமனா பல பேர் முன்னாடி அவமானப்படுத்துறத தயவு செய்து பெண்கள் நீங்க கேட்காதீங்க, கேட்குற மாதிரி நடந்துக்காதீங்க. நான் ரெண்டுமே உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி உங்களை இழிவுபடுத்துறத கேட்காதீங்க, இழிவுபடுத்துற மாதிரி நடந்துக்காதீங்க. உங்களோட சக்தி என்ன, உங்களோட பவர் என்னன்னு சொல்லிட்டு நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க அலர்ட்டா இருந்தீங்க அப்படின்னா இந்த பெண் அடிமைத்தனம் நடக்கவே நடக்காது. இந்த பாலியல் வன்முறை இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் நீங்க ஏதோ ஒரு இடத்துல நீங்க வீக்கா ஃபீல் பண்றதுனால தான். எப்போ இந்த வீக்கா ஃபீல் பண்றதுன்னு வெளியே வரீங்களோ உங்களுக்குள்ள இருக்கிற திறமை வெளிப்படும். இந்த உலகமே வேற மாதிரி மாறிடும். இந்த உலகத்தை வேற மாதிரி மாத்துறதுக்கு இந்த பெண் சக்தியால் மட்டும்தான் முடியும். இந்த ஒரு ஆண் வந்து வெற்றிகரமா இருக்கிறதுக்கு பெண் பின்னாடி இல்லை, ஓகேங்களா? ஒரு ஆண் வந்து வெற்றிகரமா இருந்தாலுமே அதுக்கு காரணம் அவங்கள ஒரு பெண் தான் வளர்த்துருக்காங்க. ஸோ பெண்ணோட பங்கு தான் எல்லாரோட வாழ்க்கையிலையும் எல்லாரோட வெற்றிக்கும் பெண்ணோட பங்களிப்பு தான் ரொம்ப ரொம்ப அதிகம். அதை நீங்க திறம்பட செய்யணும் அப்படிங்கிறதா என்னோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஓகேயா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சு வைங்க. ஓகேயா?